வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
இசையமைப்பாளர் ar rahman பற்றியும் அவரது இசைத்துறை சாதனைகள் பற்றியும் அனைவரும் அறிவார்கள். ஆனால் அவரது நிலையான வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் அவரது மனைவி saira banu பற்றி பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. சாய்ரா பானுவின் பின்னணி பற்றி சுருக்கமாக பார்ப்போம். தற்போது நாற்பத்தி ஒன்பது வயதாகும் saira banu ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் அப்துல் சத்தார் என்பவரின் மகளாய் பிறந்தவர். சாய்ரா பானுவின் தந்தை அப்துல் சத்தார் இந்தியன் ஏர்லைன்ஸ் மற்றும் சவுதி ஏர்லைன்ஸ் போன்ற விமான நிறுவனங்களில் பைலட்டாக பணியாற்றியவர். சாய்ரா பானுவின் தங்கை மெஹருன்னிசா சங்கமம், துருவங்கள் பதினாறு போன்ற தமிழ் படங்களில் கதாநாயகனாக நடித்த மலையாள நடிகர் ரஹ்மானின் மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது. ar rahman Tamil திரையுலக இசைத்துறையில் முடிசூடா மன்னனாக கோலோச்சி கொண்டிருந்த தொண்ணூறுகளில் பல சினிமா ஹீரோயின்களே காதலிப்பதாக கூறி அவரை அணுகினர். சினிமா கவர்ச்சியால் தடம் மாறிவிடக் கூடாதே என்று சஞ்சலப்பட்ட ரஹ்மான் உடனடியாக தனக்கு பெண் பார்க்குமாறு தாய் கரீமா பேகத்திடம் கேட்டுக்கொண்டார். கூடவே மூன்று நிபந்தனைகளையும் விதித்தார். அழகாக, நன்கு படித்த, அனைவரையும் மதிக்கும் குணத்துடன் கூடிய பெண் வேண்டும் என்பதுதான் அந்த நிபந்தனைகள். புகழ் உச்சியில் இருக்கும் தனது மகன் காதல் வலையில் விழாமல் தன்னிடம் பெண் பார்க்க கூறுகிறாரே என்று சந்தோஷப்பட்ட தாய் கரீமா பேகம் தீவிரமாக பெண் தேடும் படலத்தை தொடங்கினார். மசூதி ஒன்றில் சாய்ரா பானுவின் பெற்றோரை சந்தித்த கரீமா பேகம் அவர்களின் நற்பண்புகளால் ஈர்க்கப்பட்டு அவர்கள் வீட்டிற்கு தனது மகள்களுடன் சென்று ரஹ்மானுக்கு பெண் கேட்டுள்ளார். இயல்பாகவே ar ரஹ்மானின் இசை ரசிகர்களாக இருந்த அவர்களது குடும்பம் மிகுந்த சந்தோஷத்துடன் இதை ஏற்றுக்கொண்டனர். குஜராத்தில் பிறந்து வளர்ந்ததால் தமிழில் சரளமாக பேச இயலாதவரான saira banu திருமணத்திற்கு இரண்டு கண்டிஷன்கள் விதித்துள்ளார். அதாவது மாப்பிள்ளை சரளமாக ஆங்கிலம் பேச வேண்டும், நன்றாக கார் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும் என்பதே அவரது நிபந்தனைகள். இரண்டிலுமே கெட்டிக்காரரான ar ரஹ்மானை உடனே ஓகே செய்துள்ளார் saira banu. திருமணத்திற்கு முன்பு பெண்ணுடன் தனியாக பேச வேண்டும் என அனுமதி பெற்று சாய்ரா பானுவிடம் பேசிய ar rahman, வெளியே ஒரு டின்னருக்கு செல்லலாம் என்று ஸ்பெஷலாக திட்டம் போட்டிருப்போம். அப்போது திடீரென ஒரு சாங் கம்போசிங் வந்துவிட்டால் நான் டின்னரை கேன்சல் செய்துவிட்டு பாடல் கம்போசிங்கில் உட்கார்ந்து விடுவேன். இதுதான் எனது சுபாவம். இதற்கு ஓகே என்றால் உடனடியாக நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று மிக நேர்த்தியாக தொழில்தான் தனது முன்னுரிமை என்பதை உதாரணத்துடன் சாய்ராவிடம் கூற இயல்பிலேயே ar rahmanஇன் இசை ரசிகையான அவரும் அதற்கு சம்மதம் தெரிவிக்கவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ar rahman saira banu திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதியினருக்கு கத்தீஜா, ரஹீமா என இரு மகள்களும் அமீன் என ஒரு மகனும் உள்ளனர். மூத்த மகள் கத்தீஜாவிற்கு கடந்த ஆண்டு மே மாதம் ரியாசுதீன் என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. பொறுப்பான குடும்ப தலைவியாக மூன்று பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கியதோடு ஏழை குழந்தைகளுக்கு கல்வியும் மருத்துவ உதவிகளும் வழங்கும் நோக்கோடு ar rahman ஃபவுண்டேஷன் எனும் தொண்டு நிறுவனத்தை தொடங்கி வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள பலருக்கும் saira banu சேவைகள் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் ar rahmanஉக்கு காஸ்டியூம் டிசைனராகவும் பணியாற்றுவதை வழக்கமாக கொண்டுள்ளார் saira banu. தான் ஸ்டைலிஷாக தெரிவதற்கு தனது மனைவியே காரணம் என்று பேட்டி ஒன்றில் ar rahmanஏ கூறியுள்ளார். கடந்த ஆண்டு நடைபெற்ற விகடன் விருது வழங்கும் விழாவில் பங்கேற்ற ar rahman தனது மனைவி மேடையில் பேசும்போது ஹிந்தியில் பேசாதே, தமிழில் பேசு என்று கூறுவார். உடனே எனக்கு தமிழ் சரளமாக பேச வராது என ஆங்கிலத்தில் பேசுவார் saira banu. இது அப்போது சமூக வலைதளத்தில் பேசு பொருளானது. நடிகை கஸ்தூரி இதை குறிப்பிட்டு தனது ட்விட்டர் பக்கத்தில் ar rahman மனைவியின் தாய்மொழி என்ன, அவருக்கு இன்னுமா தமிழ் தெரியாது, அப்படியென்றால் வீட்டில் எந்த மொழியில் பேசுவார் என்று கேள்வி எழுப்ப அதற்கு காதலுக்கு மரியாதை என ar rahman சிம்பிளாக பதிலளித்தது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.